இது வரைக்கும் நம்ம சேனலில் ஒரு குற்ற வழக்கு, அந்த குற்ற வழக்கை தொடர்புபடுத்தி என்ன மாதிரியான சட்டங்கள் இயற்றப்பட்டது, என்ன மாதிரியான நிதி ஆதாரங்கள்லாம் உருவாக்கப்படுது அப்படின்ற விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு குற்ற வழக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு குற்ற வழக்கு. அந்த குற்ற வழக்கோட பின்னணியில் தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டாரும் சார்லி சாப்ளினும் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். வாங்க, அது என்ன வழக்கு, என்ன குற்ற சம்பவம் பார்க்கலாம். அப்போதைய மெட்ராஸ் ப்ராவின்ஸில், அதாவது மதராச மாகாணத்தில் 1944வது வருஷம் நவம்பர் 8ஆம் தேதி CN Lakshmikanthan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 52 வயசு மதிப்புமிக்க ஒருத்தர் கொலை செய்யப்படுறார். இவர் ஏன் கொலை செய்யப்படுறார், எதனால் கொலை செய்யப்படுறார் அப்படின்றது தான் இந்த வழக்கோட முக்கிய சாராம்சம். கொலை செய்யப்பட்டதாக சொல்லப்படுற இந்த நபர் அன்னைய தேதியில் வேப்பேரியில் உள்ள ஜெனரல் காலின்ஸ் ரோட்டில் தன்னோட வழக்கறிஞரான நற்குணம் அவர்களை பார்க்கறதுக்காக போகிறார். வழக்கறிஞரான தன்னோட நண்பரை பார்த்துட்டு அங்கேருந்து ரிக்ஷாவில் வீடு திரும்பணும் அப்படின்றதுக்காக திரும்பும்போது தான் ஒரு சில நபர்களால் தாக்கப்பட்டு பிச்சுவா கத்தியால் குத்தப்படுறார். அவரோட உடலில் நிறைய காயங்களோடு அங்கிருந்து அவர் தப்பிச்சு பக்கத்தில் உள்ள வேப்பேரி காவல் நிலையத்தில் உள்ள சப் இன்ஸ்பெக்டர் என் கிருஷ்ணன் நம்பியார் அவர்களை போய் பார்க்குறார். அங்கே போய் பார்க்கும்போது அவர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாரு. ஒரு 6 பேர் கொண்ட குழு தன்னை தாக்கி தன்னை வந்து கொலை செய்ய முயற்சித்ததாகவும், அதன் விளைவாக தான் தன்னோட இந்த பிச்சுவா கத்தி தன்னோட இடுப்பு பகுதியில் நல்லா சொருவி இருக்கிறதாகவும் அந்த இன்ஸ்பெக்டருக்கு அவர் வாக்குமூலமாக கொடுக்குறார். அதையே கம்ப்ளைண்ட்டாகவும் ஃபைல் செய்ய சொல்கிறார். அங்கேருந்து அவர் நேரடியாக சென்னையில் உள்ள பொது மருத்துவமனைக்கும் போயிட்டு அங்கே வந்து அட்மிட் ஆயிடுறார். யார் இந்த CN Lakshmikanthan, எதனால் இவர் குத்தப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்ஷ்மிகாந்தன் அப்படின்றவர் ஒரு சினிமா பத்திரிகையாளர். வாரமலரா சினிமா தூது அப்படின்ற ஒரு பத்திரிகையை நடத்திட்டு வர்றார். இவருக்கு சினிமா கிசுகிசுக்கள் மற்றும் சினிமா பிரபலங்களோட அந்தரங்க வாழ்க்கையை வாரமலரில் ஏதாவது ஒரு பகுதியில் இவர் எழுதி புகழ் பெறுறார். நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து இவருக்கு தெரிய ஆரம்பிக்கிறாங்க. இவர் வச்சிருந்த சினிமா தூது பத்திரிகையால் இவருக்கு நிறைய சினிமா நடிகர் நடிகர்கள் கூட தொடர்பு ஏற்படுது. அவங்களோட நல்ல பழக்க வழக்கத்தில் இவர் இருந்திருக்கார். இப்படி இருந்தாலும் இவரோட பின்னணி அப்படியை பற்றி பார்த்தீங்கன்னா, சிறு வயதிலேயே இவர் வந்து வழக்கறிஞராக ஆகணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்கார். இருந்தாலும் வறுமையின் காரணமாக இவரால் வழக்கறிஞராலாம் ஆக முடியல. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ப்ரெஸ்ஸில் வேலைக்கு சேர்ந்துருக்காரு. அங்கேயே ப்ரெஸ்ஸில் வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக இவரை தன்னை தானே வளர்த்துக்கிட்டு இருக்கார். குறிப்பாக இவருக்கு சினிமா பற்றிய கிசுகிசுக்கள் எழுதணும் அப்படின்றது சிறு வயது ஆசையாகவே இருந்திருக்கு. ஆனால் இவர் பண்ண ஒரு தவறுக்காக இவரை அப்போ இருந்த ஆங்கிலேய அரசு கிட்டத்தட்ட 7 வருடங்கள் இவரை ராஜமுந்திரி சிறையில் இவர் அடைக்கப்பட்டார். அங்கிருந்து வெளியே வந்த இவர் மறுபடியும் இந்த மாதிரியான தவறுகளை தொடர்ந்து செய்யறத வாடிக்கையாக வச்சிருந்திருக்கார். அதனால மறுபடியும் நாடு கடத்தப்பட்டு அந்தமான் நிக்கோபார் சிறையில் கொஞ்ச காலம் இருந்திருக்கார். இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் ஜப்பானிய ட்ரூப்புகள் அந்தமான் நிக்கோபார் சிறையை கைப்பற்றினதுக்கு அப்புறம் அங்கிருந்த நிறைய கைதிகளை விடுவிச்சுட்டாங்க. அதில் ஒரு கைதியாக இவர் விடுவிக்கப்பட்டு மறுபடியும் சென்னைக்கே வந்துட்டார். 1943 சென்னைக்கு வந்த இவர் சினிமா தூது அப்படின்ற பத்திரிகையை நடத்தி வந்திருக்கார். அதில் இவர் நடிகர் நடிகர்களை பற்றி நிறைய கிசுகிசுக்கள் எழுதியிருக்கார். இது ரொம்பவே பிடிக்காத ஒரு சில நடிகர்கள் இவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறாங்க. இந்த CN Lakshmikanthan அவர்கள் நடத்தி வந்த பத்திரிகைக்கு எதிராக போர்க்கொடி தூக்கின 2 உச்சபட்ச தமிழ் நடிகர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் மாயவரம் கிருஷ்ணசாமி தியாகராஜ பாகவதர், அதாவது MKT Thyagaraja Bhagavathar, Tamil சினிமாவோட சூப்பர் ஸ்டார்னு பேசப்பட்ட ஒரு நடிகர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் சுடலைமுத்து கிருஷ்ணன், அதாவது கலைவாணர் NS Krishnan அவர்கள். இவங்களோட சேர்த்து ஸ்ரீராமுலு அப்படிங்கிற ஒரு இயக்குனரும் இவங்களுக்கு எதிராக இந்த பத்திரிகையை மூடணும்னு போர்க்கொடி தூக்கியிருந்தார். MKT Thyagaraja Bhagavathar அவர்களும் NS Krishnan அவர்களும் இந்த பத்திரிகையை மூடணும்னு பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. அவர்களோட முயற்சியின் விளைவாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போதைய மெட்ராஸ் ஆளுநர் ஆர்த்தர் ஆஸ்வால்ட் ஜேம்ஸ் ஓப்ஸ் அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு மனுவை கொடுத்து, இந்த பத்திரிகை வந்து நடிகர் நடிகர்களுக்கு எதிராக தொடங்கப்பட்டது, இது வந்து தனி மனித வாழ்க்கையை ரொம்பவே கேவலப்படுத்துது அப்படின்ற விஷயங்களை முன்னிறுத்தி ஒரு கோரிக்கை மனுவாக கொடுக்குறாங்க. இதை பரிசீலித்த ஆர்த்தர் ஆஸ்வால்ட் ஜேம்ஸ் ஓப்ஸ் அவர்கள் அந்த பத்திரிகையை மூடணும் அப்படின்னு உத்தரவிடுறார். மெட்ராஸ் மாகாணத்தோட ஆளுநரோட உத்தரவின் பேரில் சினிமா தூது அப்படின்ற பத்திரிகையை முழுசாக இழுத்து மூடப்பட்டது. தன்னோட பத்திரிகை இழுத்து மூடினதுக்கு அப்புறம் கூட கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு லக்ஷ்மிகாந்தன் இந்து நேசன் அப்படின்ற ஒரு பத்திரிகையை தொடங்குறார். அந்த பத்திரிகையில் மறுபடியும் அவர் சினிமா செய்திகளை அதிகமாக வெளியிடுறார். குறிப்பாக நடிகர் நடிகைகள் பற்றிய கிசுகிசுக்கள், அவங்களோட அந்தரங்க வாழ்க்கை, இது எல்லாமே அவர் அந்த பத்திரிகையில் வெளியிடுறார். இதனால் அவரோட பத்திரிகை அமோகமாக விற்பனை ஆகுது, மக்களிடையே ரொம்ப பேசப்படுது. இதனால் இவருக்கு இன்னும் வந்து சினிமா பிரபலங்களோட தொடர்பு இன்னும் அதிகரிக்குது, இன்னும் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அடையாளம் தெரியாத ஒரு சில நபரால் இவர் குத்தப்படுறார். இவர் குத்தப்பட்ட பிறகு இவரோட வாக்குமூலங்கள் மற்றும் ஒரு சில நேரடி வாக்குமூலங்கள் மூலயமா இதில் 3 திரைப்பிரபலங்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் போலீஸுக்கு தெரிய வருது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா MKT Bhagavathar அவர்களும் கலைவாணர் NSK Krishnan அவர்களுடைய பேரும் இதில் அடிபடுது. அவர்களோட சேர்த்து இயக்குனர் ஸ்ரீராமுலு அப்படிங்கிறவரோட பேரும் இந்த வழக்கில் சேர்க்கப்படுது. இந்த வழக்கு விசாரணை தொடங்கி 3 பேரையுமே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதோட சேர்த்து முதல் குற்றவாளியாக வடிவேலு அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுறார். இந்த வடிவேலுங்கிறவர் தான் A1, அதாவது அக்யூஸ்ட் 1 அப்படின்னு சொல்கிறாங்க. கொலை சம்பவத்தை தூண்டும் விதமாக அன்னைக்கு காலையில் 8 மணிக்கு யானை கவுனி தெருவில், அதாவது எலிஃபென்ட் கேட் ஸ்ட்ரீட்டில் என்கேடி பாகவதர் அவர்களும் கலைவாணர் அவர்களும் இந்த கூலிப்படையை சந்திச்சதா வாக்குமூலத்தில் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது இன்னி வரைக்கும் யாராலும் சொல்லப்படலை. கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு அப்புறம் சந்தேகத்தின் அடிப்படையில் என்கேடி பாகவதர் அவர்களும் என்எஸ் கிருஷ்ணன் அவர்களும் ஸ்ரீராமுலு ரெட்டி இயக்குனர் அவர்களும் 3 பேரையும் சேர்த்து வடிவேலு அப்படிங்கிற A1 accused மொத்தம் ஒரு 4-5 பேரையும் சேர்த்து இந்த வழக்கில் கைது செய்கிறாங்க. இந்த கைதை எதிர்த்தும் மேல்முறையீட்டுக்காக லண்டன் பிரைவி கவுன்சிலை அணுகிறாங்க என்எஸ் கிருஷ்ணன் அவர்களும் கலைவாணர் அவர்களும். இந்த லண்டன் பிரைவி கவுன்சில் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்குள்ள சுப்ரீம் கோர்ட் மாதிரியான ஒரு அமைப்பு தான். அப்போ இருந்த பிரிட்டிஷ் அரசு தன்னுடைய காலனி ஆதிக்க நாடுகளுக்கும் அதே மாதிரி காமன்வெல்த் நாடுகள்லையும் உள்ள பிரச்சனைகளை பேசுறதுக்கும் இங்கே உள்ள தீர்க்க முடியாத பிரச்சனைகளை குயின் எம்ப்ரஸ் கீழே உள்ள ஒரு சில குழுக்கள் சேர்ந்து பேசி தீர்வு காண்றதுக்குமான ஒரு அமைப்பாக தான் இந்த லண்டன் பிரைவி கவுன்சில் இருந்தது. அப்படிப்பட்ட லண்டன் பிரைவி கவுன்சிலை அணுகிறாங்க என்எஸ் கிருஷ்ணன் அவர்களும் எம்கேடி பாகவதர் அவர்களும். கிட்டத்தட்ட அவ்வளோ செலவு பண்ணி லண்டன் பிரைவி கவுன்சில் மூலயமா அவங்களுக்கு ஒரு தற்காலிக சொல்யூஷன் கிடைக்குது. அவங்க அந்த கேஸ்லேருந்து அப்போது கொஞ்ச நாள் விடுவிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழித்து மெட்ராஸ் ப்ராவின்ஸில் உள்ள நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு மறுபடியும் விசாரணைக்காக வருது. அப்படி விசாரணைக்கு வரும்போது என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள், எம்கேடி பாகவதர் அவர்கள் 2 பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு இந்த நீதிமன்றம் உறுதி செய்யுது. அவரோட சேர்த்து வடிவேலு அப்படிங்கிற ஒரு அக்யூஸ்டும் மற்ற ஒரு சிலரும் இந்த வழக்கில் சேர்க்கப்படுறாங்க. இதில் இந்த வழக்கில் முன்னதாக சேர்க்கப்பட்ட ஸ்ரீராமுலு அப்படிங்கிற டைரக்டர் இந்த வழக்கிலிருந்து நீக்கப்படுறார். எம்கேடி பாகவதர் அவர்களும் என்எஸ் கிருஷ்ணனும் 30 மாத காலம் சிறைவாசம் அனுபவிக்கணும் அப்படின்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குது. இந்த கைது நடவடிக்கை ஆரம்பிக்கும் போது எம்கேடி பாகவதர் அவர்கள் ஒரு உச்ச பெற்ற நட்சத்திரமாக தமிழ்நாட்டில் இருந்திருக்கார். கிட்டத்தட்ட அவர் நடித்த 14 படங்களில் 10 படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கட்டியிருக்கு. குறிப்பாக அவர் நடித்த ஹரிதாஸ் அப்படின்ற படம் ஓடி அப்போ தான் 2 மாதம் ஆயிருந்தது. சொல்லணும் அப்படின்னா சென்னை பிராட்வேல உள்ள சன் தியேட்டரில் 3 வருஷம் இந்த படம் ஓடுச்சு. எம்கேடி பாகவதர் அவர்கள் திரைத்துறையில் மட்டும் இல்லைங்க, அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கூட மக்கள்கிட்ட ரொம்ப செல்வாக்கு பெற்றிருந்தார். அதனால தான் அவருக்கு ராவ் பகதூர் அப்படின்ற பட்டம் வந்து அப்போது இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அவருக்கு கொடுத்தது. இந்த ராவ் பகதூர் அப்படின்ற பட்டம் எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னா, மக்கள்கிட்ட நல்ல செல்வாக்கு உள்ள ஒரு நபர். குறிப்பாக எம்கேடி பாகவதர் அவர்கள் நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு பழக்கம் உள்ளவர். தாங்கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே மக்களுக்கு நிறைய அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கைராசிக்காரர் அப்படின்னு மக்கள் இவரை புகழ்ந்ததால் இவருக்கு ராவ் பகதூர் பட்டம் கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் இவர் அந்த ராவ் பகதூர் பட்டத்தை வேணான்னு நிராகரிச்சிட்டார். இவர் மட்டும் இல்லைங்க, என்எஸ் கிருஷ்ணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணன் அப்படின்னு மக்களால் தமிழ் சினிமாவில் கொண்டாடப்பட்ட ஒரு மிகப்பெரிய நடிகர்.
அதாவது நடிகர், பாடகர், நாடக கலைஞர் அப்படின்னு பன்முக திறமை கொண்ட இவரை கலைவாணர் அப்படின்னு தமிழக மக்கள் புகழ்ந்து தள்ளினாங்க. இவருடைய படங்கள் எல்லாமே ரொம்ப ஜனரஞ்சகமாகவும் மக்கள் கருத்தை சொல்கிறதாகவும் மூட நம்பிக்கை ஒழிக்கிறதாகவும் ஒரு முற்போக்கான சிந்தனை உள்ள படங்கள்லேயே நம்மளுடைய என்எஸ் கிருஷ்ணன் நடிச்சிருப்பார். இவர் அவரோட மனைவியான மதுரம் அவர்களோட சேர்ந்து நடித்ததுக்கப்புறமும் இன்னும் மக்கள்கிட்ட ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டார். கிட்டத்தட்ட ஒரு 30 மாத சிறைவாசத்துக்கு அப்புறம் எம்கேடி பாகவதர் அவர்களும் என்எஸ் கிருஷ்ணன் அவர்களும் இந்த வழக்கிலேருந்து விடுவிக்கப்படுறாங்க. விடுதலை செய்யப்பட்ட இவங்க ரெண்டு பேருமே நேரடியாக சிறையிலிருந்து வடபழனி முருகன் கோயிலுக்கு போகிறாங்க. சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு தங்களோட ஊர்களுக்கு அங்கேருந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. என்எஸ் கிருஷ்ணன் அப்போதுலேருந்து அவரோட திரைப்பயணத்தை தொடங்கி ஒரு சில படங்கள் மட்டுமே நடித்து அவரோட வாழ்க்கை அதோட முடிஞ்சிருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் சூப்பர் ஸ்டார்னு எல்லாராலையும் வர்ணிக்கப்பட்ட எம்கேடி பாகவதர்கள் தன்னோட மொத்த பணத்தையும் தன்னோட சொத்து, தன்னோட நகைகள் எல்லாத்தையுமே இந்த கேஸுக்காக அவர் செலவிட்டு தன்னோட திரைப்பயணத்தையே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடுறார். கிட்டத்தட்ட எம்கேடி பாகவதர் அவர்களுக்கும் என்எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கும் இந்த ஒரு கொலை வழக்கு அப்புறம் அவங்க திரைத்துறையில் பெருசாக ஜொலிக்க முடியாமையே போயிடுது. ஒரு கொலை வழக்கு இரண்டு பிரபலங்கள், அதாவது உச்சபட்ச ரெண்டு திரை பிரபலங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சு அப்படின்றதுக்கு சிஎன் லக்ஷ்மிகாந்தன் அவர்களுடைய கொலை வழக்கு ஒரு முக்கிய வழக்காக கருதப்படுது. எவ்வளோ பெரிய சினிமா பிரபலமாக இருந்தாலும் சரி, தொழிலதிபராக இருந்தாலும் சரி, உயர் பதவியில் வைக்கிற ஆள்களாக இருந்தாலும் சரி, சட்டம் அப்படின்றது எல்லாருக்குமே சமமானது தான். ஒருவேளை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் லேட்டானாலும் சட்டம் கட்டாயம் தன்னுடைய கடமையை செய்யும்.